வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். மைக்ரோசாப்ட் குளறுபடி காரணமாக அமெரிக்க இந்திய விமான சேவைகள் கடும் பாதிப்பு. அறுநூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட அமெரிக்க விமானங்களும் நூற்று தொன்னூற்றி இரண்டு இண்டிகோ விமானங்களும் ரத்தானதால் பயணிகள் அவதி. முப்படைகளில் சிறப்பாக பணியாற்றிய ராணுவ வீரர்கள் தொன்னூற்றி நான்கு பேருக்கு சேவா பதக்கங்கள். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களை புனரமைத்திட பதினான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. தமிழகம் முழுவதும் செயல்பட்டு வரும் அம்மா உணவகங்களை சிறப்பாக செயல்படுத்தவும் முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. சுரங்கங்கள், குவாரிகள் வைத்துள்ள நிலுவைத் தொகையை வசூலிக்க அமைச்சர் துரைமுருகன் அறிவுறுத்தல். விதிகளுக்கு புறம்பாக கனிம வளங்களை எடுத்துச் செல்லும் வாகனங்களை பறிமுதல் செய்யவும் உத்தரவு. பத்து ஆண்டுகளாக காத்திருக்கும் நானூற்று பத்து ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்க உத்தரவு. தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்த மத்திய அரசுதான் விதிமுறைகளை வகுக்க வேண்டும். மாநில அரசால் கட்டுப்படுத்த முடியாது என அமைச்சர் சாமிநாதன் விளக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை கைது. போலீசார் அதிரடி நடவடிக்கை. மகளிர் ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர். பாகிஸ்தானை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்தியா. ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களை புனரமைத்திட பதினான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சென்னை தேனாம்பேட்டை பகுதியில் உள்ள அம்மா உணவகத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களிடம் உணவின் தரம் குறித்தும் பணியாளர்களின் குறைகளையும் கேட்டறிந்ததாக தெரிவித்துள்ளார். கடந்த மூன்றாண்டுகளில் நானூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் செலவிட்டு நாளொன்றுக்கு ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோரின் பசியாற்றும் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களுக்கு ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக பாத்திரங்கள் மற்றும் சமையல் கருவிகள் வாங்கவும் அம்மா உணவகங்களை புனரமைத்திட பதினான்கு கோடி ரூபாய் ஒதுக்கவும் உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். மூன்றாண்டு கால திராவிட மாடல் ஆட்சியின் மூலம் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்குவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், கல்வி, தொழில், மருத்துவம், உள்கட்டமைப்பு ஆகியவற்றில் தமிழ்நாடு பெற்ற வளர்ச்சியை சீர்குலைக்க வேண்டும் என மக்களுக்கு சாதி மத வெறியூட்டி அரசியல் ஆதாயம் தேட பாசிச சக்திகள் காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இன்னொரு புறம் திராவிட மாடல் ஆட்சியின் மீது அவதூறுகளை பரப்பி திமுகவை வீழ்த்த முடியும் என்று நினைப்போரும் காத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
விதிகளுக்கு புறம்பாக கனிம வளங்களை எடுத்துச் செல்லும் வாகனங்களை கைப்பற்றி நடவடிக்கை எடுக்க அமைச்சர் துரைமுருகன் உத்தரவிட்டுள்ளார். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் செயல்பாடுகள் மற்றும் அதன் முன்னேற்றம் குறித்து ஆய்வுக் கூட்டம் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் சுரங்கங்கள் மற்றும் குவாரிகள் வைத்துள்ள நிலுவைத் தொகையினை வசூல் செய்ய வேண்டும் என்றும் விதிமீறல்களை ஆய்வு செய்து அபராதம் விதிப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிட்டார். மேலும் அண்டை மாநிலங்களுக்கு விதிகளுக்கு புறம்பாக கனிம வளங்களை எடுத்துச் செல்லும் வாகனங்களை கைப்பற்றி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்த மத்திய அரசுதான் விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், யூடியூப் சேனல்களை மாநில அரசால் கட்டுப்படுத்த முடியாது என்றும் மாநில அரசு அச்சு ஊடகங்களுக்கு மட்டுமே விதிமுறை வகுத்துள்ளதாகவும் அமைச்சர் சாமிநாதன் கூறியுள்ளார். மாணவர்களுக்கு தரமான உயர்கல்வி அளிக்கப்படுவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் செய்த ட்வீட்டில், அரசு நிர்வகிக்கும் பல்கலைக்கழகங்களில் பதிமூன்றில் பன்னிரண்டு நிதி பற்றாக்குறையால் செயல்பட முடியாமல் திணறி வருவது கவலை அளிக்கிறது என்றும் இத்தகைய நிலையை ஏற்படுத்தியுள்ள தமிழக அரசுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆளுநரை எதிர்க்கிறோம் என்ற பெயரில் மாணவர்கள் எதிர்காலத்தோடு விளையாடுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் இ பி எஸ் தெரிவித்துள்ளார். கட்சி வளர வேண்டுமெனில் உள்ளாட்சியில் பிரதிநிதித்துவமும் மாநில ஆட்சியில் பங்கும் வேண்டுமென மக்களவை உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பேசியுள்ளார். மின் உற்பத்தி அமைப்புகள் அனைத்தும் பழையது என குறிப்பிட்ட அவர், மின்சார பிரச்சினை குறித்து எந்த கட்சியும் விவாதிப்பதில்லை என்றும் கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார். கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. சொத்து மோசடி வழக்கில் சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்ட எம் ஆர் விஜயபாஸ்கர் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். ஏற்கனவே அவர் மீது பிரகாஷ் என்பவர் அளித்த புகாரின் பேரில் கொலை மிரட்டல், ஆள்கடத்தல் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் கரூர் மாவட்டம் வாங்கல் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கில் எம் ஆர் விஜயபாஸ்கரை கைது செய்த போலீசார் கரூர் விரைவு நீதிமன்ற நீதிபதி மகேஷ் முன்பு ஆஜர்படுத்தினர். அவருக்கு வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து எம் ஆர் விஜயபாஸ்கர் மீண்டும் திருச்சி மத்திய சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். பத்து ஆண்டுகளாக காத்திருக்கும் நானூற்று பத்து ஆசிரியர்களுக்கு தகுதி அடிப்படையில் பணி நியமனம் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பதினேழு வரை நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதித் தேர்வுகளில் தகுதி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிவடைந்து பணி நியமனத்துக்காக கடந்த பத்து ஆண்டுகளாக காத்திருக்கும் நானூற்று பத்து ஆசிரியர்களும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்குகளை விசாரித்த உயர்நீதிமன்றம் தகுதி அடிப்படையில் நானூற்று பத்து பேருக்கும் விரைந்து பணி நியமனம் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. அத்தோடு போட்டித் தேர்வு நடத்துவது என்று இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு எடுத்த முடிவை எதிர்வரும் காலத்தில் அமல்படுத்தியிருக்க வேண்டுமே தவிர அதற்காக முந்தைய காலத்தில் தொடங்கப்பட்ட தேர்வு நடைமுறையை கைவிட முடியாது என அறிவுறுத்தியுள்ளது.
எய்ம்ஸ் மருத்துவமனையின் முதல்கட்ட கட்டுமான பணிகள் பத்து விழுக்காடு முடிந்துள்ளதாக விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை தொடர்பான பொது கலந்தாய்வு கூட்டம் காணொலி காட்சி மூலம் நடைபெற்றது. மதுரை எய்ம்ஸ் தலைமைச் செயல் அதிகாரி ஹனுமந்தா ராவ், எய்ம்ஸ் நிர்வாக துணை இயக்குநர் விஜயகுமார் நாயக், மாணிக்கம் தாகூர் எம்பி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் கட்டுமான பணிகளை நேரில் அனைவரும் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய மாணிக்கம் தாகூர், ராமநாதபுரத்தில் படித்து வரும் எய்ம்ஸ் மாணவர்களை தற்காலிகமாக மதுரைக்கு இடமாற்றம் செய்யும் திட்டம் கைவிடப்பட்டுள்ளது என்றார். ஆளுநர் ஆர் என் ரவியுடன் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை திடீரென சந்தித்து ஆலோசனை நடத்தினார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை முப்பத்தோராம் தேதி முடிவடைய உள்ளது. இதனிடையே ஐந்து நாள் பயணமாக டெல்லி சென்றுவிட்டு ஆளுநர் சென்னை திரும்பினார். இந்நிலையில் மாலை ஆறு முப்பது மணியளவில் திடீரென ஆளுநர் மாளிகை சென்ற தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்தார். ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பில் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் இருந்து தமிழகத்திற்கு சாராயம் கடத்தினால் குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல் கண்காணிப்பாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியை ஒட்டிய தமிழக எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள சாராயக்கடை உரிமையாளர்களை அழைத்து வில்லியனூர் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி ஆலோசனை மேற்கொண்டார். வில்லியனூர், மங்களம், திருக்கனூர், திருப்புவனை, நெட்டப்பாக்கம் மற்றும் காட்டேரிக்குப்பம் ஆகிய பகுதிகளில் உள்ள சாராயக்கடை உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். அதில் புதுச்சேரி எல்லைப் பகுதியில் இருந்து ஒரு சொட்டு சாராயத்தை கூட தமிழக பகுதிக்கு கடத்தக்கூடாது என காவல் கண்காணிப்பாளர் அறிவுறுத்தினார். விதிமுறைகளை மீறும் கடை உரிமையாளர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்யப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை சென்னையில் கைது செய்யப்பட்டார். அஞ்சலை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கொலையில் ஈடுபட்டவர்களை ஒருங்கிணைத்ததுடன் உளவு பார்க்கும் வேலையில் ஈடுபட்டு வந்ததாகவும் கூலிப்படைக்கு வாகனம் மற்றும் பண உதவி செய்து கொடுத்ததாகவும் போலீசார் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதேபோல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த ஐஸ் ஹவுஸ் பகுதியைச் சேர்ந்த எல்லப்பனையும் போலீசார் கைது செய்தனர். கர்நாடக அணைகளில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஐம்பதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. அடுத்த சில மணி நேரங்களில் நீர்வரத்து மேலும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக காவிரி ஆற்றில் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை தொடர்கிறது. கர்நாடகாவில் மழை தொடர்வதால் ஒகேனக்கல் காவிரி கரையோரம் கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ராணுவத்தினருக்கு வழங்கப்படும் சேவா பதக்கங்களை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ராணுவம், கடற்படை, விமானப்படை மற்றும் இந்திய கடலோர காவல்படையில் சிறப்பாக பணியாற்றிய தொன்னூற்று நான்கு பேருக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ்குமார் திரிபாதி, ராணுவ துணை தளபதிகள் சுசீந்திர குமார், ராஜா சுப்பிரமணி உள்ளிட்ட பலருக்கும் பரம் விசிட் சேவா, உத்தம் யுத்த சேவா, அதி விசிட் சேவா ஆகிய பதக்கங்கள் வழங்கப்பட்டன.
நடப்பு மழைக்கால கூட்டத்தொடரில் ஆறு மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வரும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். இந்த கூட்டத்தொடரில் ஆறு மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து துறையில் எளிதாக வணிகம் செய்வதற்காக வழிவகை செய்யும் பொருட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட விமான சட்டத்திற்கு பதிலாக பாரதிய வாயுவன் வித்தியேக சட்டத்தை கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் கொதிகலன்களின் பாதுகாப்புக்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட இந்திய கொதிகலன் மசோதாவுக்கு பதிலாக புதிய பாய்லர் மசோதா கொண்டுவரப்பட உள்ளது. மேலும் காஃபி மற்றும் ரப்பர் உற்பத்தி குறித்த ஊக்குவிப்பு மற்றும் மேம்பாட்டு வளர்ச்சி மசோதா உள்ளிட்ட மசோதாக்களும் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் முடங்கியதால் இந்தியாவில் நூற்று தொன்னூற்றி இரண்டு இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் சென்னை உட்பட பல்வேறு நகரங்களில் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். இதனிடையே வங்கி சேவையில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என ரிசர்வ் வங்கி விளக்கம் அளித்துள்ளது. இந்த நிலையில் விமானங்கள் தாமதத்தால் பாதிக்கப்படும் பயணிகளுக்கு உரிய வசதிகள் செய்து கொடுக்கப்படுவதாக விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். விமான போக்குவரத்து அமைச்சகம் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் விரைவான தீர்வுக்காக மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருவதாகவும் ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். மைக்ரோசாஃப்ட் விண்டோஸில் ஏற்பட்ட கோளாறுகள் குறித்து கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவன தலைவர் ஜார்ஜ் கட்ஸ் விளக்கம் அளித்துள்ளார். கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனம் மூலம் விண்டோஸில் செய்யப்பட்ட அப்டேட்டில் ஏற்பட்ட மாறுதல்களால் மைக்ரோசாஃப்ட் வாடிக்கையாளர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேக் மற்றும் லினக்ஸ் பயன்பாட்டாளர்களுக்கு பாதிப்பு எதுவும் இல்லை என்றார். இது சைபர் தாக்குதல் அல்ல என்றும் பாதுகாப்பு குளறுபடியும் அல்ல என்று விளக்கம் அளித்துள்ளார். மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் அப்டேட்டில் ஏற்பட்ட சிக்கல் அடையாளம் காணப்பட்டு அதை சரி செய்யும் பணி நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். தங்கள் இணையதளத்தில் முழுமையான மற்றும் தொடர்ச்சியான புதிய அப்டேட்டுகள் வழங்கப்படும் என்றும் வாடிக்கையாளர்கள் இதற்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். ராணுவ தளவாட தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள முக்கிய நிறுவனமான லாக்ஹீடு மார்டினின் இந்தியாவில் தயாரிப்போம் உலகத்திற்காக தயாரிப்போம் என்ற உறுதிப்பாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். லாக்ஹீடு மார்டின் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி ஜிம் டேலக் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பிரதமர் அலுவலகம் இட்ட பதிவில், இந்தியா அமெரிக்கா விண்வெளி மற்றும் பாதுகாப்பு தொழில் சார்ந்த ஒத்துழைப்பில் லாக்ஹீடு மார்டின் முக்கிய பங்குதாரராக உள்ளதாக கூறியுள்ளார். சிறையில் இருந்து மக்களவைத் தேர்தலில் சுயேட்சையாக வெற்றி பெற்ற பஞ்சாபை சேர்ந்த அம்ரித் பால் சிங் தன்னை விடுவிக்க கோரி பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அரசமைப்பு சாசனத்தின் பேரில் எம்பியாக பதவியேற்றுள்ள தனக்கு தொகுதி மக்களின் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்த உரிமையுண்டு என்று மனுவில் கூறியுள்ளார். நாட்டின் பாதுகாப்புக்கு தான் அச்சுறுத்தலாக இருப்பதற்கான ஆதாரங்கள் இல்லை என்றும் எனவே தன்னை விடுவிக்க வேண்டும் எனவும் மனுவில் வலியுறுத்தியுள்ளார்.
மகளிர் ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்திய அணி வீழ்த்தியது. இலங்கையின் தம்புல்லா மைதானத்தில் குரூப் ஏ பிரிவில் நடைபெற்ற போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மகளிர் அணிகள் மோதின. முதலில் பேட் செய்த பாகிஸ்தான் அணி நூற்றி எட்டு ரன்களுக்கு சுருண்டது. தொடர்ந்து பேட் செய்த இந்தியா மூன்று விக்கெட்டுகளை மட்டும் இழந்த நிலையில் வெற்றி இலக்கை எட்டியது. இந்திய வீராங்கனைகள் ஸ்மிருதி மந்தனா நாற்பத்தைந்து ரன்களும் ஷெஃபாலி வர்மா நாற்பது ரன்களும் எடுத்தனர். இதன் மூலம் இரண்டு புள்ளிகள் பெற்ற இந்திய மகளிர் அணி குரூப் ஏ பிரிவில் முதலிடம் பிடித்தது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னை உள்ளிட்ட ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடமேற்கு நோக்கி நகர்ந்து ஒடிசா மாநிலம் பூரி அருகே கடற்கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையொட்டி சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வடக்கு மத்திய வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் தமிழக கடலோர பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே மீனவர்கள் ஆழ்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மைக்ரோசாப்ட் குளறுபடி காரணமாக அமெரிக்க இந்திய விமான சேவைகள் கடும் பாதிப்பு. அறுநூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட அமெரிக்க விமானங்களும் நூற்று தொன்னூற்றி இரண்டு இண்டிகோ விமானங்களும் ரத்தானதால் பயணிகள் அவதி. முப்படைகளில் சிறப்பாக பணியாற்றிய ராணுவ வீரர்கள் தொன்னூற்றி நான்கு பேருக்கு சேவா பதக்கங்கள். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களை புனரமைத்திட பதினான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. தமிழகம் முழுவதும் செயல்பட்டு வரும் அம்மா உணவகங்களை சிறப்பாக செயல்படுத்தவும் முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. சுரங்கங்கள், குவாரிகள் வைத்துள்ள நிலுவைத் தொகையை வசூலிக்க அமைச்சர் துரைமுருகன் அறிவுறுத்தல். விதிகளுக்கு புறம்பாக கனிம வளங்களை எடுத்துச் செல்லும் வாகனங்களை பறிமுதல் செய்யவும் உத்தரவு. பத்து ஆண்டுகளாக காத்திருக்கும் நானூற்று பத்து ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்க உத்தரவு. தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்த மத்திய அரசுதான் விதிமுறைகளை வகுக்க வேண்டும். மாநில அரசால் கட்டுப்படுத்த முடியாது என அமைச்சர் சாமிநாதன் விளக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பாஜக முன்னாள் நிர்வாகி அஞ்சலை கைது. போலீசார் அதிரடி நடவடிக்கை. மகளிர் ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர். பாகிஸ்தானை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்தியா. ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.